வையமெனும் விளக்கினிலே தீபமென சுடர்ந்து ஆகாச காவடியை தோள் மீது சுமந்து காளினி ஆடுகிற ஆட்டத்திலே அந்தகாரம் கிழியும், மின்னல் நம் மொழி பிளந்து இடிச்சொற்கள் வழியும். என் காளிக்கு என் கவி வணக்கம். இங்கு அமர்ந்திருக்கும் அத்தனை அறிவார்ந்த அவையினருக்கு என் அன்பான வணக்கங்கள். ஒரு இலக்கியத்துக்குள்ளே நாம் நுழையிற போது நம்ம முதல்ல முழிக்கிற முகம்ன்றது அவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அதனினும் இனிது அரிதனாறு சேர்தல் அப்படின்னு கவிஞர் இசை ஒரு கட்டுரை தொகுப்பில் எழுதியிருப்பாங்க. அது மாதிரி இலக்கியத்துக்குள்ளே இல்லை கவிதைக்குள்ளே நான் முதன் முதலாக முழித்த முகம் வந்து கவிஞர் கரிகாலனுடைய முகம். அதனால தான் ஒவ்வொரு மேடைகள் தோறும் அவரை என் அன்பிற்குரிய ஆசான் என்று நான் மேடைகள் தோறும் சொல்லி வருகிறேன். என்னுடைய ஒவ்வொரு தொகுப்பையும் அதனுடைய ஈரமனம் மாறாமல் அதனை வாசித்து என்னை ஆசீர்வதிக்கக்கூடிய அன்பு உள்ளம் அவருடையது. கவிதையிலே நான் இதுவரைக்கும் அடைந்திருக்கிற வளர்ச்சி, என் கவிதைகள் அடைந்திருக்கிற முதிர்ச்சி எல்லாற்றுக்கும் மூல காரணம் அவர்தான். அதனால் அவரை வந்து என் வாழ்நாள் முழுவதும் தவணை முறையிலே என்னுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து ஸ்ரீராம் அவர்கள் என்னுடைய கவிதைகளை குறித்து விரிவாக வாசித்து அதை ஒவ்வொரு கவிதையும் படியெடுத்து வந்து இங்கே உங்களிடத்தில் அவர் அவ்வளோ அனுபவித்து அனுபவித்து பேசிய போது எனக்கு அவ்வளோ அவருடைய எழுத்துக்களை பற்றி நான் இணையத்திலே தேடி அல்லது நேரடியாக அவருடைய புத்தகங்களை வாசித்து படிக்கிற போது அவர் எப்படிப்பட்ட எழுத்தாளர்னா, ஒரு கொங்கு தமிழ் வந்து எப்படின்னா ஒரு தாய் வந்து ஒரு பிள்ளையை கொஞ்சுகிறது போன்ற ஒரு கொஞ்சு நடை, தமிழ் நடை அந்த கொங்கு மொழிக்கு இருக்கும். அந்த கொங்கு மொழியில் இருக்கிற வழக்கு சொற்களை எல்லாம் அவருடைய கவிதை கதைகளிலே கொட்டி கிடக்கிறது. அப்புறம் கிணறை பற்றி சொல்லணும்னா உதாரணத்துக்கு அவர் பார்த்தோன்னா 4 வகையான கிணறுகளை சொல்கிறாரு. புது வார்த்தைகளாக இருக்குது. நீங்கள் தமிழாதர் அப்படின்ற மாதிரி தமிழகத்தினுடைய பிற பகுதியில் இருக்கிறவர்கள் அவங்கள கதையை படிக்கும்போது ஒரு புதிய புதிய வார்த்தைகள் இருக்கும். கோம்பை வைத்த வீடு, அட்டாழி வீடு, தொட்டி கட்டி வீடு, நெட்டுக்கட்டி வீடு அப்படின்னுலாம் இன்னும் பல சொற்கள். இந்த கல் நில உன்னடை, இட்டேரி, வாவிக்கரை தோட்டம், கிழுவை வேலி, உப்பாற்றங்கரை, அப்புறம் காற்று வந்து மரங்களுடைய பூந்து வரும்போது வர்ற அந்த முரைசல் ஓசை, சேத்து கிணற்றடி, கைக்கோளர்களின் பாவடிக்கல், தொட்டி மரங்கள், இப்படி வந்து ஏராளமான கொங்கு சொற்கள் அவருடைய கதைகளில் கொட்டி கிடக்கிறது. இப்போ தமிழகத்தினுடைய மைய ஆய்வு நிறுவனம், தமிழ் ஆய்வு நிறுவனம் வந்து இந்த மாதிரி வழக்காறு சொற்களை எல்லாம் சேர்த்து ஒரு கலைச்சொல் அகராதியை உருவாக்கி வருகிறார்கள். அந்த கலைச்சொல் அகராதிகள்லாம் தமிழுக்கு முக்கியமானது என்றாலும் கூட இலக்கியங்களுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு வழக்கு சொற்களை பயன்படுத்தி அதனுடைய உயிர்ப்போடு வைத்திருக்கிறது என்பது மிகப்பெரிய பணி. ஒரு கலைஞன் வந்து ஒரு மொழிக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய கைமாறு அதை அவர் செய்திருக்கிறார். அவருடைய கைகளாலே இந்த விருது பெறுவதிலே நான் மிகுந்த பெருமை அடைகிறேன். என்னோடு சேர்த்து விருது பெறுகிற அத்தனை படைப்பாளிகளையும் வாழ்த்தி என்னை இந்த மேடையிலே பாராட்டி சிறப்பிப்பதற்கு வந்து எங்களை வாழ்த்தியிருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.